ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பிரைம் டைம் சீரியலில் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் தான் மீண்டும் என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஹீரோயின் ஃபேமிலி மெம்பர்ஸ். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர கார்த்திகை தீபம் சீரியல் லாஸ்ட் வீக்ல இருந்து 1 hour ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு டிஆர்பி வரணும். ஸோ 1 ஹவர்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது நாளைக்கு தெரிய வரும். ஸோ ரீசெண்ட் டைம்ஸாக நம்பர் 1ஆக தான் இருந்துட்டு வராங்க ரெகுலராக. இப்படி இருக்க தருணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவோடைய கேரக்டர் சீசன் 1லேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவங்க இறந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ ஈவன் அவங்க அப்பா கேரக்டர் பண்ண ராஜேஷ் சாருமே அப்பவே இறந்த மாதிரி காமிச்சாங்க. இப்போ அவர் உண்மையாவுமே வந்து மறைஞ்சிட்டாரு. ஸோ இனிமேல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை காட்ட மாட்டாங்க இந்த சீசன்ல அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா சடனாக தீபாவுடைய அம்மாவும் அவங்களுடைய அண்ணி கேரக்டரும் ஒன்ஸ் அகைன் காமிச்சாங்க. இப்போ கார்த்திக் அண்ட் ரேவதி இருக்கா அதே ஊரில் அவங்களுமே குடி வந்த மாதிரி இப்போ காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து நம்ம தீபாவுடைய அம்மாவை டைரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து ஈவன் அவங்க வீட்டுக்குமே போயிட்டாங்க. அங்கே வந்து தீபாவுடைய ஃபோட்டோ எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம கார்த்திக் தீபா இருக்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக காட்டும்போது அவங்க வந்துட்டு ஏதோ கால் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தீபாவுடைய ஃபோட்டோ கூட காமிக்காமல் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுடைய பிக்சரை வந்து காமிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்திருக்காங்க. ஸோ எதுக்காக சடனாக இவங்களுடைய என்ட்ரி அப்படின்னு தெரியல. பட் அப்கமிங்கில் வந்து நம்ம ரேவதி சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய அம்மாவுடைய கம்பெனிலேயே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ சூன் கார்த்திக் அண்ட் நம்ம தீபாவுடைய ஃபேமிலி அம்மாவும் அவங்க அண்ணியும் வந்து மீட் பண்ண போகிறாங்க போல. ஸோ மீட் பண்ணும்போது ரேவதி தான் மறுபடியும் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா இவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது? இவங்க வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் ரேவதிக்கு ஆல்ரெடி கார்த்திக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மை தெரிய வந்தாதான் ஒரு பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்கும். Because அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே தெரியாது ஆல்ரெடி கார்த்திக் மேரேஜ் ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் இனிமேல் அப்கமிங்ல நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரியோடைய அம்மாவோட நினைவு நாளை வந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, கும்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் இன்னும் வந்து மறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மா மறைவுக்கு காரணம் நம்ம தாத்தா பாட்டி கிடையாது, சிவனாண்டியோடைய சித்தப்பா தான் அப்படின்ற உண்மையும் இன்னும் புதஞ்சு கிடக்குது. ஸோ அந்த ஒரு உண்மையும் சூன் வெளியே வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.